ஒரு மடங்குக்கு பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுறது, ரொம்ப வருஷமா ஏதாவது ஒரு கனவுகள் இருக்கு, அந்த கனவுகள் எல்லாமே நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்புகள். 11ல ஒரு பாவியா இருக்கணும். ரெண்டு அதாவது ஒரு பாவி ஒரு சுபகிரகம், சுபகிரகங்கள் அந்த கேதுவோட சேரும் பொழுது அந்த சுக்கிரனுடைய தன்மையும் அந்த கேதுவே எடுத்துக்கும். அப்ப இது என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கேதுவனுடைய தன்மை இன்னும் பிரதிபலிக்கும். அப்போ 11இல் கேது உங்களுக்கு லாபத்தை அள்ளி அள்ளி கொடுத்து சுக்கிரனோட சேர்க்கை மூலமாக ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுக்கும். இருப்பினும் துளாராசி வந்து ஒரு காதல் ராசியாக இருக்கிறதால கொஞ்சம் மனசை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். சுக்கிரன் கேது சேர்த்து இருக்கும்போது தேவையில்லாத சின்ன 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 கெட்ட பேரா கொடுத்துரும். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கவனமா இருக்கணும். அதுல முக்கியமா இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை, சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கக்கூடிய ஜாதகங்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதீத கவனமாக இருந்து கொள்வது என்பது ஒரு சிறப்பு. அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2 7 குடையவராகி உங்களுடைய ராசிக்குள்ளேயே நிற்கிறார்.